இன்றைய வேதவாக்கு: செத்த விசுவாசம். அப்படியே ஆவியில்லாத சரீரம் செத்ததாயிருக்கிறது போல கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாயிருக்கும். யாக்கோபு 2:26. பிரியமானவர்களே, நம் மாம்சம் உயிருள்ளதாக இருந்தாலும் விசுவாசம் உயிருள்ளதா என எப்படி அறிவது? கிரியையினாலே. சரீரம் நடக்கவோ பேசவோ செய்யுமானால் உயிருள்ளது என நாம் காண்கிறோம். அதுபோல நம் விசுவாசம் கிரியையினாலே உயிருள்ளது அல்லது செத்தது என நாம் காண முடியும். அப்படியே ஆவியில்லாத சரீரமும் கிரியை இல்லாத விசுவாசமும் செத்ததே. அது யாருக்கும் பயனுள்ளது அல்ல. மரித்து போன மாம்சம் ஒன்றுக்கும் உதவாது. மற்றவர்கள் அதை காணும்போது பயமோ உண்டாகும். வீண். அந்த மரித்து போன மாம்சம் வீண், ஒன்றுக்கும் உதவாது. அதுபோல கிரியை இல்லாத விசுவாசம் மரித்த நிலையிலே காட்டுகிறது. இதுவும் ஒன்றுக்கும் உதவாது, வீணாகத்தான் காணப்படும். நாம் விசுவாசத்தை கிரியையில் செயல்படுத்தி காண்பிக்க வேண்டும். நமக்கு யார் மீது விசுவாசம் உள்ளது என்று நாம் கிரியையின் மூலமாக வெளிப்படுத்த வேண்டும். தகப்பன் போல் பிள்ளை செயல்படும் அல்லவா? பேச்சு, செயல், சாயல், ஒழுக்கம், அன்பு. அதுபோல நாம் இயேசு கிறிஸ்து மீது விசுவாசம் உள்ளவர்களானால் நாம் கிரியை உயிருடன் காணப்படும், அவரை போல் செயல்படும். அன்பு, இரக்கம், உதவி, நேசம், தாழ்மை, பொறுமை என உயிருள்ளதாக கிரியைகள் காணப்படும். அந்த கிரியையில் வெளிப்படும். அப்படி கிரியையில் வெளிப்படாவிட்டால் செத்ததாக உன் விசுவாசம் காணப்படும். எனவே நீ உயிருள்ளவனாக காணப்பட உன் கிரியின் மாற்றம் செயல் வேண்டும். விசுவாசம் உள்ளவர்கள் கிரியை உள்ளவர்கள். கிரியை இல்லாதவன் மரித்தவன். நீ எப்படி உள்ளாய்? உயிருள்ளவனாக இருக்கிறாயா, செத்தவனாக இருக்கிறாயா? உன் கிரியின் மூலமாகவே நீ செத்தவனா அல்லது உயிருள்ளவனா, உன் விசுவாசம் உயிருள்ள விசுவாசமா என்று நாம் அதன் மூலமாகவே அறிந்து கொள்ளலாம். ஆகையினாலே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே செத்த கிரியைகளை அகற்றி செத்த சரீரத்தை போல நாம் காணப்படாமல் நம்முடைய விசுவாசத்திலே கிரியையை நாம் வெளிப்படுத்தி கடவுளுக்கு பிரியமாய் வாழ்வோம். செத்த கிரியைகளை நாம் அகற்றி விடுவோம். கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாக இருக்கிறது போல நம்முடைய விசுவாசத்தை கிரியையிலே காண்பிப்போம். கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.